வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணன் ராம் அப்படின்ட்டுங்க. அண்ணனோட ப்ராடக்ட் தெரியாத ஈரோடு மக்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா சரவணா கால் டாக்ஸின்னு சொல்லி ஒரு 1000 வண்டிக்கு மேலே ஈரோட்டில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாருங்க. அண்ணன் யாருக்கும் தெரியாது. இப்போ அவரோட வீட்டுக்கு வந்து நம்மகிட்ட வந்து டோர் 4 டோர் எடுத்திருக்காரு. எதுக்காக நம்மகிட்ட எடுத்திருக்காருங்கிறத வந்து அண்ணனோட வாயாலே அவரே சொல்கிறாரு.
நான் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் நான் வந்து நிறைய ஷோரூம் போனேன், டோரு நிறைய பக்கம் பார்த்தேன். ஆனால் எதுவுமே வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக ரேட் வைஸில் இல்லை. ஏன்னா நான் வீட்டில் மெயின் டோர் தான் மேக்ஸிமம் எல்லாருமே நம்ம வந்து தேக்கில் போடுவோம். மற்றபடி பெட்ரூம் டோர்லாம் வந்து நம்ம தேக்கில் போட மாட்டோம். ஏன்னா வந்து காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கணும். ஆனால் இங்கே வந்து நான் நண்பர்கிட்ட வந்து விசாரிக்கும் போது நான் நம்பவே இல்லை, ஆனால் இவ்வளோ கம்மியாக இருக்குன்ட்டு. ஏன்னா ஒரு 16 18 அந்த ரேஞ்சில் முடிச்சு கொடுத்தாங்க. இதே ஈரோட்டில் ஒரு ஒரு ஷோரூம் போகும்போது 30 40,000 ரேஞ்சில் கேட்டாங்க. சரி, வித்தியாசம் ஏதோ பெருசாக இருக்குமோ அப்படின்னு சந்தேகத்தை நீங்கள் பாலிஸ்லாம் போடாதீங்க, நான் வந்து பார்த்துட்டு நான் டெலிவரி எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருந்து இப்போ நான் டெலிவரி எடுக்க தான் வந்திருக்கேன். இப்போ ஒரு ஒரு டோரும் நான் பார்க்குறேன், அங்கே என்ன ரேஞ்சில் எந்த மாதிரி இருந்துச்சோ அதே ரேஞ்சில் வந்து இந்த டோர் வந்து அதே வெயிட்டில் இருக்குது. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எடுத்து கொடுங்க. ஏன்னா சிட்டிக்குள்ளே இருக்கிற நிறைய கடை ஷோரூம்னு சொல்லி வச்சுட்டு அங்கே இருக்கிற ரேட்டுக்கும் இங்கேயும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எனக்கு நண்பர் தானே, நானே இவரை டோர் கடை இருக்குன்னு எனக்கு தெரியாது, நான் போய் வாங்கியிருப்பேன். இன்னொரு நண்பர் மூலயமா அவர் சொன்னனால தான் இங்கே வந்து இப்போ எனக்கு எவ்வளவோ பாதி பாதி கிட்டத்தட்ட ரேட் வைஸ் எனக்கு மிச்சமாக இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் கம்ப்ளீட் சப்போர்ட் பண்ணுங்க.
ஈரோடு மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் மற்ற தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலுமே வந்து நம்ம எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்க முடியுங்க. ஒரு டோருக்கு 200 ரூபாயிலேருந்து 300 ரூபா தான் வாங்குறாங்க, அனுப்பிச்சிடலாங்க. நீங்கள் உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா அந்த டோர் நாங்கள் திரும்ப ரிட்டர்னும் எடுத்துக்குவோம். இந்த அஷூரன்ஸ் எல்லாம் கொடுக்குறோமுங்க. உங்களுக்கு வீடு கட்டுறீங்க, உங்களுக்கு மரம் தேவைப்படுது அப்படின்னா, இல்லை டோர் தேவைப்படுதுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். Vaavi Timbers, முத்தூருங்க.